அனைவருக்கும் வணக்கம். தலைவர்கள் பிறப்பதில்லை, உருவாக்கப்படுகிறார்கள் என்பது பழமொழி. தலைமை பண்பு என்பது திறமையால் மட்டும் கிடைத்துவிடாது. தான் மட்டுமல்லாது தன்னை சார்ந்திருப்போரை சாதிக்க உற்சாகப்படுத்தி வழிகாட்டுவோரிடம் தலைமை பண்பு இயல்பாக வந்துவிடும். தலைவர்கள் எளிமையாகவும் இயல்பாகவும் இருப்பதோடு எப்போதும் மற்றவர்களுக்கு முன் உதாரணமாக வாழ வேண்டும். இன்று பல நாடுகள் நிறுவனங்களின் தலைமை பொறுப்பில் உயர்ந்துள்ளவர்களின் முதல் வேலை என்பது மிக சாதாரணமாக தான் இருந்துள்ளது. தற்போது நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நாளை நீங்களும் தலைவராக உயர முடியும் என்பதற்கு இவர்களே உதாரணம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு பிறந்த நம் பாரத பிரதமர் மோடி தனது சிறு வயதில் குஜராத் மாநிலம் வாட்நகர் ரயில் நிலையத்தில் தேநீர் விற்றுள்ளார். டில்லி திறந்தநிலை பல்கலையில் இளங்கலை பி ஏ அரசியல் அறிவியல் முடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் குஜராத் பல்கலையில் அரசியல் அறிவியலில் எம் ஏ பட்டம் பெற்ற மோடி ஆர் எஸ் எஸ் மாணவர் அமைப்பில் பணியாற்றினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் பாஜகவில் சேர்ந்தார். இரண்டாயிரத்தி ஒன்னில் குஜராத் முதல்வராக தேர்வானார். இரண்டாயிரத்தி பதினாலு லோக்சபா தேர்தலில் வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு யுக்ரைனில் யூத குடும்பத்தில் பிறந்த லெஜன்ஸ்கி அங்குள்ள கிவ் நேஷனல் எக்கனாமிக் பல்கலையில் சட்டப்படிப்பு முடித்தார். அரசியலுக்கு நுழைந்து அதிபராகும் வரை நடிகராகவும் காமெடியனாகவும் வலம் வந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஒன்னாம் ஆண்டு பிறந்த கனடா பிரதமர் Justin Trudeau பட்டப்படிப்புக்கு பின்னர் நைட் கிளப் பவுன்சர், ஸ்னோபோர்டு பயிற்சியாளர், ஆசிரியர், பாக்ஸர் என பல முகங்களை கொண்டவர். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான தி கிரேட் வார் என்ற படத்தில் ட்ரூடோ நடித்துள்ளார். அமெரிக்காவின் நாற்பத்தி ஆறாவது அதிபரான joe biden ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு பென்சில்வேனியாவில் பிறந்தவர். சட்டம் முடித்த பைடன் இருபத்தி ஒன்பதாம் வயதில் செனட் சபைக்கு தேர்வானார். முன்னதாக அவர் பராமரிப்பு பணியாளராக இருந்துள்ளார். ரஷ்ய அதிபர் புடின் அரசியலுக்கு வரும் முன்னர் கேஜிபி பன்னாட்டு உளவு அமைப்பில் உளவாளியாக பதினாறு ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னில் தனது வேலையை ராஜினாமா செய்துவிட்டு முழு நேர அரசியல் பயணத்தை துவங்கினார். பிரிட்டன் முன்னாள் பிரதமர் boris johnson ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் the times இதழில் பத்திரிகையாளராக பணியாற்றியவர். பின்னர் டெய்லி டெலிகிராஃப் இதழில் அரசியல் கட்டுரையாளராகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது முதல் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு வரை தி ஸ்பெக்டேட்டர் வார இதழில் ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். அமெரிக்க முன்னாள் அதிபர் donald trump அரசியலுக்கு வருவதற்கு முன் தந்தை வழியில் ரியல் எஸ்டேட், ஹோட்டல் என தொழில் அதிபராக வலம் வந்தவர். தனது சுயசரிதையான ஆர்ட் ஆஃப் the deal புத்தகத்தில் தனது சகோதரருடன் இணைந்து ஆரம்ப கட்டத்தில் சோடா பாட்டில்களை சேகரித்து விற்று முதல் வருமானத்தை ஈட்டியதாக குறிப்பிட்டுள்ளார்.
உலகின் பெரும் பணக்காரர் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள tesla நிறுவனத்தின் ceo elon musk வான்கூவரில் உள்ள மர அறுவை மில்லில் பாய்லரை சுத்தம் செய்யும் பணியாளராக பணியாற்றியுள்ளார். ஒரு மணி நேரத்துக்கு பதினெட்டு டாலர் தனது முதல் வருமானமாக பெற்றுள்ளார். amazaon நிறுவனத்தின் ceo chef bezos தனது பதின்ம வயதில் மெக்டொனால்டு உணவகத்தில் சமையல் பணியாளராக பணியாற்றியவர். ஒரு மணி நேரத்துக்கு மூணு டாலருக்கு கீழ் வருமானமாக கிடைத்துள்ளது. பின்னர் பிரின்ஸ்டன் பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பை முடித்த அவர் சர்வதேச வர்த்தக தொடக்க நிறுவனமான ஃபிட்டலில் சேர்ந்தார். அமெரிக்க பங்குச்சந்தையின் பிதாமகன் என்றழைக்கப்படும் warren buffett தனது பதிமூணு வயதில் நாளிதழ் விநியோகிப்பாளராக முதல் வேலை செய்துள்ளார். பின்னர் முதலீட்டு விற்பனையாளர், பங்குச்சந்தை நிபுணர், பெர்க்ஷயர் சாத்வே ceo என படிப்படியாக முன்னேறியவர். தற்போது நூத்தி பதினேழு பில்லியன் டாலர் நிகர சொத்து மதிப்பு கொண்ட பஃபட் உலகின் ஏழாவது மிகப்பெரிய பணக்காரராக விளங்குகிறார். நன்றி. இது போன்ற வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும்.